ஆராதனை, ராஜாதி ராஜாவே ஆராதனை, தேவாதி தேவா ஆராதனை, ராஜாதி ராஜாவே ஆராதனை, தேவாதி தேவா ஆராதனை, ராஜாதி ராஜாவே ஆராதனை, தேவாதி தேவாவே ஆராதனை, ராஜாதி ராஜாவே ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி எல்லாரும் ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. துதியோடு ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே, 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 இயேசுவே. தேவாதி தேவா ஆராதனை, ராஜாதி ராஜா ஆராதனை. சொல்லுங்க, தேவாதி
ஆராதனை,
ராஜாதி ராஜாவே ஆராதனை.
அப்படி அமர்ந்து கொண்டு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். எங்கள் தேவாதி தேவனாய் கடந்த ஒரு வாரம் முழுவதும் எங்கள் வாழ்வில் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி, நன்றி ஆண்டவர். ஸ்தோத்தரிக்கிறோம். இவ்வளோ ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே. இங்கு அமர்ந்திருக்கிற ஆன்லைன் மூலமாக எங்களோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் குழந்தைகளையும் குடும்பங்களையும் நாங்கள் ஒப்பு கொடுத்து நன்றி செலுத்துகிறோம். இதே இடத்துல பல தேவைகளை நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபித்த பொழுது நீர் கருணை கண்கொண்டு எங்கள் மீது இரக்கமாயிருந்து இந்த கிருபையின் நேரத்தில் நீர் செய்த நன்மைகளுக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி சுவாமி. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பல வாரங்களாக ஒரு குழந்தைக்காக இங்கு நாம் ஜெபித்தோம். அந்த குழந்தை இங்கு இருக்கின்றவர்களுடைய உறவினர் குழந்தை போலந்து தேசத்தில் இருக்கிறது. டபிள்யூஏஎஸ் என்ற மிகவும் அரிதான ஒரு நோயினால் இந்த சிறிய குழந்தை பாதிக்கப்பட்டு மூன்று மாதங்களாக மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வந்தது. Praise the Lord. Hallelujah.
Hallelujah.
இந்த குழந்தையினுடைய கிராண்ட் மதர் இவ்வாறு எழுதுகிறார்கள்: எல்லாம் வல்ல இறைவனுக்கு எங்களின் நன்றிகளை உரித்தாக்குகிறோம். எங்களின் பேர குழந்தை ஆண்ட்ரியன் சில்வஸ்டர் கடந்த மூன்று மாதங்களாக மருத்துவமனையில் தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மருத்துவர்களே வியப்பெறும் வகையில் உடல்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு குழந்தை படிப்படியாக நன்றாக மாறி நார்மலாகி இப்பொழுது இந்த பரிந்துரை ஜெபத்தின் மூலமாக நாளை தினம் இந்த குழந்தையை டிஸ்சார்ஜ் செய்து விடலாம் என்று மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். கரங்களை தட்டி எத்தனையோ பேர் இந்த குழந்தைக்காக ஜெபித்தோம். இறைவனை புகழ்வோம்.
Yes.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நன்றி இறைவா. தாரணி என்ற இந்து சகோதரிக்கு பரிந்துரை ஜெபத்தின் மூலம் நல்ல மணமகனை தந்திருக்கின்றீர், நன்றி. எங்கள் நண்பர் மரிய சூசை அவர்களின் மூத்த மகளின் திருமணம் சிறப்பாக நடைபெற்றதற்கு நன்றி ஆண்டவரே. பிரணவ் சஞ்சய் உடல் சுகம் பெற பரிந்துரை ஜெபத்தின் மூலம் வேண்டியதன் விளைவாக சுகம் பெற்றிருக்கிறார், நன்றி ஆண்டவரே. ஆன்சி என்பவர் செமஸ்டர் தேர்வில் நல்ல முறையில் எழுதி வெற்றி பெற உதவியதற்காக நன்றி. மேரி ஸ்டெல்லா தன்னுடைய மகனுக்கு வேலை கிடைக்க இங்கே வேண்டினார். இறைவனின் ஆசீர்வாதத்தால் வேலை கிடைத்தது, நன்றி. Praise the Lord, praise the Lord.
Praise the Lord. Praise the Lord.
நற்கருணை ஆண்டவருக்கு கோடி நன்றிகள். அற்புதம் நடந்ததற்கு, குடும்பத்தில் சமாதானம் ஏற்பட்டதற்காக நன்றி. பங்குத்தந்தை அவர்களுக்கு இந்த மாதம் ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கரெட் என்பவருக்கு பெரியதாக ஒரு கட்டி இருக்கிறது, அதை அகற்ற வேண்டும் என்று கேஜி மருத்துவமனையில் நாங்கள் அவரை அனுமதித்தோம். அறுவை சிகிச்சை நடந்து வெண்டிலேட்டரில் ஏழு நாட்கள் ஐசியூவில் இருந்தார்கள். மிகவும் கடுமையாக மருத்துவர்களும் போராடினார்கள். அவரை காப்பாற்றுவதற்காக எத்தனையோ பேர் முயன்றார்கள். கடைசியில் கடவுளை நம்பினோம். நமது புனித சூசையப்பர் ஆலயத்துள்ள பங்கில் பரிந்துரை ஜெபத்தில் ஈடுபட்டோம். எங்களது பிரார்த்தனை வீண் போகவில்லை. கடவுள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரை முற்றிலும் நலமாக்கினார். கரங்களை தட்டி நம் கண்களுக்கு.